Hi friends, welcome to our channel. So இன்றைக்கி வந்துட்டு vlog எடுக்க போகிறேன். எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தா Rameshwaram போயிட்டுருக்கோம். ஸோ Rameshwaram த்தில் வந்துட்டு நான் நைன் இயர்ஸ் ஆச்சு போய். என் பையனுக்கு வந்து ஒன்றரை வயசு இருக்கிறோம். ஸோ அந்த டைமில் வந்து நான் Rameshwaram போனேன். அதுக்கப்புறமா நான் போகவே இல்லை. ஸோ இந்த வாட்டி கண்டிப்பாக போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இருந்தோம். பட் இந்த வாட்டி ரொம்ப வெயிலாக இருக்குது. ஸோ எப்படி மெயின்டைன் பண்ண போகிறேன்னு தெரியல. பட் ஆனால் போயே ஆகணும் அப்படின்றதுக்காக கிளம்பியிருக்கோம். எப்படி போகுதுன்னு தெரியல இந்த vlog. So கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
மழையின் இசை கேட்டு மலரே தலையாட்டு.
மழலை மொழி போல மனதில் ஒரு பாட்டு. இனி நீயும் நானும் ஒன்றாய் சேர்ந்தால் காதல் இரண்டு எழு.
ஸோ ரெடி ஆகிட்டோம். இப்போ வந்துட்டு நம்ம கிளம்பலாம். இப்போ வந்து இங்கே வீட்டில் வீட்டுக்கிட்ட வந்துட்டு அந்நியமாக உட்கார வச்சுருக்காங்க. ஸோ அதை போய் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளம்பலாம். ஸோ நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே வந்துட்டு டேப்லெட் வாங்கிட்டு போகலாம் அப்படின்றதுக்காக. ஸோ எனக்கு வந்து தலைவலி வரும் அப்பப்போ. ஸோ அதுக்காக நான் வந்து டேப்லெட் வாங்கிட்டு வர சொன்னேன். அதனால வந்து நிற்கிறாங்க. ஸோ எனக்கு வந்து வெயிலில் போனால் தலைவலி வந்துடுமா. ஸோ அதனால வந்து டேப்லெட் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்றதுக்காக
ಬಾದಾಮಿ ಎಣ್ಣೆ.
எடுத்துகிட்டு வந்து வாங்கிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம கிளம்பிடலாம். ஸோ ஒசூருக்கு வந்திருந்தோம். ஸோ ஒசூரில் வந்து சின்ன வேலை இருந்துச்சியா. ஸோ அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போகலாம் Rameshwaram அப்படின்றதுக்காக ஸோ வந்தோம். அங்கே வந்த இடத்துல வந்து மூணு நாலு மணி ஆயிடுச்சு டைமு. ஸோ மத்தியானம் லஞ்சே சாப்பிடவே இல்லை. ஸோ இந்த ஏ டு பியில் சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக இறங்கி இந்த ஏ டு பியில் தான் சாப்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு சாம்பார் சாதம் மினி சா மினி லஞ்சு தான் இருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு இப்போ டைம் வந்து ஃபோர் ஓ கிளாக். ஸோ இந்த டைமில் தான் நாங்கள் வந்து லஞ்சே சாப்பிட்டோம். ஸோ ஒசூரில் கொஞ்சம் வேலை இருந்துச்சுன்ட்டு அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒசூரில் இருக்கிற இதில் தான் சாப்பிட்டோம். ஏ டு பியில் சாப்பிட்டுட்டு ஸோ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அவர் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன் அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்த மேலே நம்ம கார் எடுத்துகிட்டு கிளம்பலாம்.
பாய் பாய் చెప్పు వియానా.
Bye.
Bye. రా పోతాం మనం.
ஒசூர் ஒசூர் கிட்ட பாருங்க. ஸோ கிளைமேட் நிஜமாக சூப்பராக இருக்குது. டைம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் தான் ஆகுது. பட் ஆனால் சூப்பராக இருக்குது இங்கே. ஸோ நாங்கள் வந்து இந்த ஏ டு பிக்கு வந்திருக்கோம். எதுக்கு இந்த ஏ டு பிக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, அங்கே வந்துட்டு நாங்கள் டைம் ஆகிடும், ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு இல்லையா? ஸோ அங்கேயே சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு தான் அந்த ஏ டு பியில் போய் சாப்பிட்டோம். ஸோ என்னோடய vlog பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எப்போ வந்தாலும் இங்கே தான் சாப்பிட்ருவேன். எப்போ நான் தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் இந்த ஏ டு பியில் சாப்பிட்டுட்டு தான் நான் வந்து போவேன். இல்லை சின்ன ஒரு காஃபியாச்சும் குடிச்சிட்டு போயிருப்பேன். ஸோ என்னோடய vlog பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த ஏ டு பிக்கு எதுக்கு வந்தோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்து பால் வாங்க வேண்டியதாக இருந்துச்சா. ஸோ பால் வாங்கிட்டு அப்படியே ஆட வைக்கலாம் அப்படின்ட்டு ஆட வச்சிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இடியோட மழை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இடி சவுண்ட் வந்து பயங்கரமாக கேட்டுட்டு இருக்கு எனக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி கேட்குதுன்னு தெரியல. ஸோ இங்கே எப்போ நாங்கள் சாப்பிட வந்தாலும் இந்த மத்தியானம் லன்ச் டைமில் மட்டும் நாங்கள் இங்கே வந்து ஆட மாட்டோம். ஸோ வெயிலாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ ஈவினிங்கு அப்படி இல்லைன்னா மார்னிங் வந்தோம்னா கண்டிப்பாக இந்த ஊஞ்சலில் வந்து நாங்கள் ஆடிட்டு தான் போவோம். ஸோ எனக்கு வந்து ஊஞ்சல் ஆடுறது ரொம்ப பிடிக்கும். எங்கே ஊஞ்சல் பார்த்தாலுமே உக்காந்து ஆடிடுவேன். ஸோ பாப்பாவை பாருங்கள், என் தம்பி ஆட வச்சிட்ருக்கான். ஸோ அவளும் ஜாலியாக ஆடிட்டுருக்கா. ஸோ இந்த பக்கம் வந்து என் பையன் ஊஞ்சல் ஆடிட்டுருக்கான். ஸோ அவனுக்குமே இந்த மாதிரி ஊஞ்சல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
నిద్ర రాకుండా ఉండేటి.
అది మనని కండు పెట్టు నువ్వే. ఓరియో అదేమి మిల్క్ షేకా? Mini Oreo.
ఏమ్మా సాలమ్మా? ಇದೊಂದು ಹಂಡ್ರೆಡ್ ಗ್ರಾಮ್ ಕೊಡಿ.
சும்மா அந்த கடைக்குள்ளே போயிட்டு வந்தோம். ஸோ போயிட்டு வந்ததுக்கு நைன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் எல்லாம் வச்சுட்டு வந்தோம். ஒரு காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஸோ காஃபி குடிக்கிறதா உக்கான்னு இருக்கோம். ஸோ சும்மா அந்த கடைக்கு போனோம், ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த ரெண்டு பிஸ்கெட், அதுக்கப்புறமா இந்த வாஸ்லைன் ஒன்று வேணுமா இருந்துச்சு, அவ்வளோதான் வாங்கினோம். இதுக்கே வந்துட்டு nine twenty five rupees bill அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. தெரியாமல் போயிட்டோம். ஸோ வாங்கி அந்த மேலே எப்படி வேணான்னு சொல்கிறது அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஸோ காஃபி வந்துச்சு. ஆ சூப்பராக காஃபி குடிச்சிட்டு ஸோ பாப்பாக்கும் பால் வாங்கிட்டோம். ஸோ நாங்களும் காஃபி குடிச்சிடலாம் அப்படின்ட்டு குடிக்க போகிறேன்.
ఇంకా ఇంకొంచెం పోసుకో దీంట్లో ఆకు.
நாங்கள் வந்து சரவணா பவன் ஹோட்டலுக்கு வந்தோம். ஸோ உள்ளே போயிட்டு தான் வாபஸ் வந்தேன். ஸோ டென் ஓ கிளாக் அப்படி க்ளோசிங் டைமு எதுவும் இல்லை அப்படின்ட்டாங்களா. ஸோ அதனால் அப்படியே காரில் ஏறிட்டோம். ஸோ இப்போ டைம் வந்து கரெக்டாக டுவெல் தேர்ட்டி ஆகுது. ஸோ இப்போ தான் நாங்கள் வந்து திருச்சி தாண்டி இருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு காஃபி குடிக்கலாம், இல்லை டீ ஏதாச்சும் குடிக்கலாம் அப்படின்ட்டு வண்டி நிற்க வச்சுருக்கோம். ஸோ ரொம்ப தூக்க தூக்கமாக வருது. எப்படி தான் Rameshwaram போய் சேர போகிறோம்னு தெரியல. இங்கேருந்து இன்னும் ஃபோர் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அப்படி காமிக்குது. ஸோ எப்படி போக போகிறோன்னு தெரியல. ரொம்ப தூக்க தூக்கமாக வர்ற மாதிரி இருக்குது. ஸோ பாப்பாவும் தூங்கிட்டான். என் பையன் இன்னும் தூங்கலை. ஸோ ஃபோன் பார்த்துட்டு இருக்கான். எப்படியோ இன்னும் ஒரு four and half five hours கிட்ட ஆகிடும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் தூங்காமல் போகணும். ஏன்னா நான் தூங்கிட்டேன்னா ஸோ அவருக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்றதுக்காக நான் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன் தூக்கத்தை. நான் வீட்டில் இருந்தால் ஒரு லெவன் ஓ கிளாக்கெல்லாம் தூங்கிடுவேன். ஸோ இப்போ டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப கண் இசிக்கிற மாதிரி இருக்குது. சரி ஒரு டீ ஆச்சு குடிச்சிட்டு போகலாம் அப்படின்ட்டு கார் வந்து நிற்க வச்சுருக்கேன். ஸோ அங்கே வந்து டீ கடை இருக்குது.
கேஷா? கேஷ் இல்ல.
இப்போ ஒரு ஃபோர் தேர்ட்டி இருக்கும். ஸோ நாங்கள் வந்து dhanushkodi க்கு தான் வந்திருக்கோம். ஸோ முதல்ல இதை பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்துட்டு ஃபோர் தேர்ட்டிக்கே வந்ததால் உள்ளே விடலை. சிக்ஸ் ஓ கிளாக் மேலே தான் விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி கார்லேயே கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்ட்டு தூங்கிட்டு இருக்காங்க. ஆ ஃபோர் தேர்ட்டினா இன்னும் one and half hour wait பண்ணணும். அதுக்கப்புறமா தான் உள்ளே விடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ஸோ இப்போ தான் என்ட்ரி ஆகுது. கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் தான் உள்ளே விடுறாங்க. ஸோ இப்போ என்ட்ரியில் தான் போயிட்டுருக்கோம். எப்படி இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் தான் பார்க்க போகிறேன் நான் கூட. ஸோ நீங்களாம் யாரெல்லாம் ஃபஸ்ட்டில் பா பார்த்துருக்கீங்க அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
கடல்ரா அதை வந்து அந்த
ஸோ இந்த ஏரியாலாம் பார்க்கவே சூப்பராக இருக்குது. ஸோ இங்கேருந்து டுவெல் டுவெல் கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கவே சூப்பராக இருக்குது.
ஈவாக் சூடு. அது சென்ட்ரல்.
ஸோ காலையில் சிக்ஸ்
சிக்ஸ் டென் ஆச்சு. ஸோ எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. ஸோ சுத்தலும் கடல் தான் இருக்கு. பார்க்க கொஞ்சம் பயங்கரமா எனக்கு இருக்கு. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்ட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ சுத்தி ஃபுல்லாவே தண்ணி தான் இருக்கு இங்க. ஸோ இங்க வந்து நிறைய சங்கு விற்கிறாங்க. சங்கு, அதுக்கப்புறமா முத்து மாலை. ஸோ இதெல்லாம் சூப்பரா இருக்கு இங்க பார்க்கறதுக்கு. ஸோ கடல் எவ்வளோ கிட்ட இருக்கிற மாதிரி இருக்கு. எனக்கு கொஞ்சம் பயமாவும் இருக்கு. ஃபுல்லாவே கடல், கொஞ்சம் பயமா தான் இருக்கு எனக்கு. ஸோ தண்ணி வந்து சூப்பராக இருக்கு. பட் என்னால் வந்து ஆட முடியல. ஏன்னா பாப்பாவை வச்சுக்கணும் இல்லையா? ஸோ அவள் அழுதுட்டு இருக்கா தண்ணியை பார்த்து. ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளோ பேர் தண்ணி பார்த்து அவளுக்கு கொஞ்சம் பயம் ஆயிடுச்சு. அதனால வந்துட்டு என் தம்பியும் என் பையனும் தான் ஆட போகிறாங்க. ஸோ அதாச்சும் video பிடிக்கலாமே அப்படின்ட்டு பிடிச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லே கடல் தான். நாங்கள் வந்து சென்டரில் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு இந்த ஒரு நாள் கண்டிப்பாக என்னால் மறக்கவே முடியாது. ஒரு சூப்பரான டேவாக இருக்கும் இது. ஸோ dhanushkodi நான் வரணும் வரணும்னு ரொம்ப நாளாக நான் நண்பன் படம் பார்க்கறதுலேருந்தே வரணும் வரணும்னு எதிர்பார்த்தேன். பட் என்னால் வர முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்துருக்கேன். ஸோ ஃபுல்லாகவே கடல். நான் சென்டரில் நின்றுட்டுருக்கேன். இது வந்து சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்ட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.
ఆ, వస్తుంది.
ఫుల్ నీళ్ళు పాంతి అవును, మన్ను వచ్చి మూసుకుంటారు.
మన్నా
అడీల వరకు ఉండ ఇల్లు అక్కడ అసలు.
ம்.
అది వరకు ఉండింది బిల్డింగ్ అంతా. తునా మోసి అన్ని ధ్వంసం చేసి.
అబ్బా, ఏం డాడీ ఎంత పెద్ద సునామీ మానానే ఉండింటే అదా ఎట్ట ఉండి.
నువ్వు పుట్టే ఉండలేవుడియా.
ఇంట్లో ఉన్న అంతా కొట్టుకోపోతుంది.
இங்கே வந்து சூப்பராக இருக்குது. ஸோ இதில் வந்து நான் கண்ணாடி வாங்கணும் அப்படின்னு இருக்கேன். ஸோ மிரரு நான் அது வாங்கலாம் அப்படின்னு கீழே இறங்கியிருக்கேன்.
இந்த மூஞ்சிய கம்மி.
ஸோ இந்த கோவிலுக்கு வந்திருக்கோம், ராமர் பாதமாக. பட் ஆனால் நான் மேலே போகல. ஸோ டா டாய்லெட்டெல்லாம் எதுவுமே போகல, குளிக்கலை. ஸோ எப்படி கோயிலுக்கு போகிறது அப்படின்ட்டு நான் போகல. ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு இதில் தண்ணியில் ஆடினாங்க இல்லையா, ஸோ அது குளித்த மாதிரி ஆயிடுச்சா, அதனால அவங்க வந்துட்டு போனேன் அப்படின்னாங்க. சரி போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து video எடுத்துகிட்டு கீழவே நிற்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். ஸோ எல்லோரும் வந்து நம்ம இப்போ ரூமில் மாம். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் ரூம் போட்டோம். ஸோ ரூம் போட்டுட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆனோம். ஸோ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம குளிக்கலாம் அப்படின்ட்டு beach க்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு குளிச்சுட்டு கோவிலுக்குள்ளே போனோம். ஸோ போயிட்டு வந்து அதுக்கப்புறமா video கண்டினியூ பண்ணுறேன். சூப்பராக இருக்குது கடல். ஸோ இந்த கடலில் வந்துட்டு கொஞ்சம் தூரம் வந்து ஆறு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா கடல். ஸோ போட் எல்லாமே நிற்கிது. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இருக்கான் தண்ணி ஏதோ நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நாங்கள் சொன்னோம் இல்லை குளிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு. ஸோ சாமி கும்பிட்டுட்டு குளிச்சுட்டு குளிக்க போக போகிறோம்.
ఆచపా సంజయ్.
ஸோ இங்கே வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்க, அதுக்கப்புறமா குழந்தை இல்லாதவங்க எல்லாம் வந்து கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ நான் என்ன இப்போ தான் பார்த்துட்ருக்கேன்.
video ఎత్తా ఉండ అట్లా అట్లే పోయే మరి ఎత్తుంది.
ஸோ நாங்கள் வந்து குளிச்சுட்டு அப்படியே கோயில் மூடிடுவாங்க அப்படின்றதுக்காக அப்படியே சாரீ கட்டிட்டு வந்துட்டோம். ஸோ எந்த ரெடியுமே ஆகலை. ஸோ இந்த வெயிலுக்கு எப்படி தான் பொட்டு வச்சாலும் அது அழிஞ்சு தான் போகும். ஸோ அதனால கோயிலே போய் வச்சுக்கலாம் குங்குமம் எல்லாம் அப்படின்ட்டு ஒன்றுமே பண்ணல. வெறும் சாரீ மட்டும் கட்டிட்டு நாங்கள் வந்துட்டோம். ஸோ பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் vlog எடுக்கிறேன். ஸோ உள்ளெல்லாம் video எடுக்க அலோடு இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வரைக்கும் எடுக்கிறேன், அவ்வளோதான்.
விஹனா ஹாய். ஸோ பாப்பாவுக்கு வந்து எந்த ட்ரெஸ் போட்டாலுமே வேக்காடாக இருக்குது அப்படின்ட்டு நான் இந்த ட்ரெஸ் மட்டும் போட்டு விட்டேன். ஸோ எல்லோரும் வேஷ்டி கட்டிட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு ஸோ கால் சூடாக இருக்குது அப்படின்ட்டு உள்ளே வந்தோம். ஸோ ஹோட்டலுக்குள்ளே வந்துட்டோம். ஸோ அப்படியே சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு மில்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது நிஜமாவே மில்ஸ் கோவில் பக்கத்துலேயே. ஸோ சாப்பிட்டுட்டு ரூமில் போயிட்டு video கண்டினியூ பண்ணுறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மத்தியானம் வந்து சாப்பிட்டுட்டு வந்து ப ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ ஏசி ரூமில் ஃபஸ்ட்டு நார்மல் ரூமில் இருந்தோம். ஸோ முடியல, அதனால வந்துட்டு ஏசி ரூமில் ரூம் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமா இப்போ போயிட்டு டீ சாப்பிட்லாம் அப்படின்றதுக்காக ஃப்ரெஷ்அப் ஆனோம். ஸோ போயிட்டு டீ சாப்பிட்டுட்டு வெளியே கடைங்களெல்லாம் ஒரு சுற்றி சுற்றிட்டு அதுக்கப்புறமா டின்னருமே சாப்பிட்டுட்டு வந்து தூங்க போகிறோம். நாளைக்கு காலைல தான் என்ன இருந்தாலும் நாளைக்கு காலைல தான் ஏஞ்சி எந்த கோயிலுக்கு போகிறது அப்படின்னு டிசைட் பண்ணுறது. ஸோ வாங்க இப்போ நாங்கள் போயிட்டு டீ காஃபி ஏதாச்சும் இருக்கான்னு பார்த்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா டின்னருமே முடிச்சிட்டு வந்துடலாம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு இந்த போட்டி பார்த்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு எடுத்துருக்கேன். நாங்கள் வந்து இந்த ஹோட்டலில் தான் ஸ்டே பண்ணியிருக்கோம். ஸோ சூப்பராக இருக்குது ஹோட்டல் நிஜமாவே. ஏசி ரூம்ன்றதுனால இப்போ வந்தோடனே தூங்கிட்டோம். ஸோ மாசா ஜூஸ் குடிக்கலாம் கொஞ்சமாக அப்படின்ட்டு ஊற்றிருக்கேன் கிளாஸில். சால் சால் சால்மனோ
నా వద్దా? నీకు కావాలా?
சதுமா ஏம்மா ஆர்டர் చేసివే.
ఏం మెను అసోకా వాటర్.
ஸோ நாங்கள் வந்து இப்போது டின்னர் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். ஸோ சாப்பிட்டுட்டு vlog continue பண்ணுறோம். ஹோட்டலில் சாப்பிட போனதுக்கு ஆயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் பில் ஆச்சு. ஸோ Rameshwaram த்தில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. எது எடுத்தாலுமே ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஸோ சாப்பிட வந்தாலுமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியாது. கோவிலுக்குன்னு வந்தாலுமே ஸோ எவ்வளோ இருந்தாலும் நம்ம வாங்கி தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ நாங்கள் நாலே பேர் தான் சாப்பிட்டோம். பார்த்தா ஆயிரம் ரூபாய் பில் வந்திருக்கு.